Welcome to K M Samayalarai. இன்றைக்கி கேஎம் சமையலறையில் paniyaram kudaimillagaai chutney எப்படி செய்கிறதுன்றதை பற்றி பார்க்கலாம். ஒரு கடாயில் எண்ணெய் ஊற்றிட்டு ஒரு ஸ்பூன் உளுந்து, ஒரு கப் அளவுக்கு பெரிய வெங்காயம், ஒரு பத்து வரமிளகாய், ஒரு கப் குடைமிளகாய், ரெண்டு சின்ன குடைமிளகாய் கட் பண்ணால் சரியாக இருக்கும், ரெண்டு தக்காளி, அஞ்சாறு பூண்டு பல், கருவேப்பிலை. கருவேப்பிலை கொஞ்சம் அதிகமாக சேர்த்துக்கலாம். உப்பு தேவையான அளவு, லைட்டாக தண்ணி தெளித்து மூடி போட்டு பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வேக வைக்கணும். ரெண்டு சில்லு தேங்காயை சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி போட்டு நல்லா ஆறுனதுக்கப்புறமா மிக்சியில் போட்டு அரைச்சி எடுத்துக்கிட்டால் kudaimillagaai chutney ரெடி. அடுத்து ஒரு கடாயில் கொஞ்சம் எண்ணெய் ஊற்றி எண்ணெய் காஞ்சதும் ஒரு ஸ்பூன் உளுந்து, ஒரு ஸ்பூன் கடலைப்பருப்பு, ஒரு ஸ்பூன் கடுகு, கொஞ்சம் கருவேப்பிலை, கொஞ்சம் பெருங்காயம் சேர்த்து அஞ்சாறு பச்சை மிளகாயை சின்ன சின்ன பீஸாக நறுக்கி போட்டு கொஞ்சம் லைட்டாக வணக்கி எடுத்துக்கணும். இதில் அரை கப் அளவு பெரிய வெங்காயம் பொடியை நறுக்கி நறுக்கி இதோடு சேர்த்துக்கணும். வெங்காயம் பச்சை மிளகாய் லைட்டாக வணங்கினா போதும். இட்லி மாவு நாலு கப் அளவு எடுத்துக்கணும். அதில் ஒரு முட்டை உடச்சி ஊற்றிக்கணும். இதோட நம்ம வதக்கி வச்சுருக்கிற வெங்காயம் பச்சை மிளகாயும் சேர்த்து மாவை நல்லா கலந்துக்கணும். முட்டை நல்லா கலக்கிற அளவுக்கு நம்ம நல்லா கலந்து எடுத்துக்கணும். பணியாரக்கல் நல்லா சூடானதுக்கப்புறம் எண்ணெய் தடவி ஒவ்வொரு குழியிலையும் மாவை நிரப்பி அடுப்பை மிதமான தணலில் வச்சுக்கணும். பணியாரங்கள் ஒரு பக்கம் நல்லா வெந்ததுக்கப்புறம் மறுபக்கமாக திருப்பி போட்டு மறுபக்கமும் நல்லா வேக வச்சு எடுத்துக்கணும். இதுக்கு நடுவில் மாவு நல்லா வெந்திருக்கா அப்படின்றதுக்காக ஒரு சின்ன கம்பி அல்லது ஸ்பூன் வச்சு நம்ம குத்தி பார்த்துக்கலாம். அதில் மாவு ஒட்டாமல் வந்துச்சுன்னா paniyaram நல்லா வெந்துருச்சுன்னு அர்த்தம். ரெண்டு பக்கமும் paniyaram நல்லா வெந்ததுக்கப்புறமா ஒரு சின்ன கம்பியை பயன்படுத்தி ஒவ்வொரு பணியாரமாக குத்தி வெளியே எடுத்துக்கணும். இப்போ நமக்கு சுவையான பணியாரங்கள் தயாராகிடுச்சு.
ஏற்கனவே நம்ம வதக்கி ஆற வச்சிருக்கிற குடைமிளகாயை மிக்சி ஜாரில் சேர்த்து நல்லா அரைச்சி எடுத்துக்கிட்டோன்னா நமக்கு kudaimillagai chutney தயார். இப்போ kudaimillagai chutney ரெடி. இதோட ஏற்கனவே தயாரித்து வச்ச பணியாரங்களையும் சேர்த்து சாப்பிட சுவையாக இருக்கும். நன்றி. K M Samayalarai.